சாதா ப்ளவுஸு ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை வந்து ஈஸியாக எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். அது அதுக்கு தனித்தனியாக அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்குள்ளே அளவு ப்ளவுஸ் இது. இதை இப்போ தனியாக கடைசியில் வந்து லைனிங் வந்து தனியாக கட் பண்ணுவோம். இப்போ சாதா ப்ளவுஸ் வந்து முதல்ல கட் பண்ணிடலாம். இப்போ ரெண்டு சாதா. இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து அவங்க அளவு மாறாமல் கரெக்டாக அதே அளவு வந்து கேட்டிருக்காங்க. எப்படி வந்து கரெக்டாக அதே அளவு வந்து எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். சாதா ப்ளவுஸ்க்கும் லைனிங் ப்ளவுஸ்க்கும் வந்து நிறைய வித்தியாசம் வரும் கட் பண்ணுறதுல. இப்போ முதல்ல வந்து ஸ்லீவ் கட் பண்ணிடுவோம். இவங்களுக்கு வந்து ஸ்லீவ் வந்து பெருசு, அதனால நான் இதுக்கு வந்து ஆம்கோல் வந்து ஜாயின் போடுறது லாஸ்ட் எண்டில் தான் உங்களுக்கு வந்து தையல் வரும். இது ரெகுலராக தைக்கிறவங்க தான். ஸ்லீவ் இந்த துணி வந்து அகலம் இருக்கும் உங்களுக்கு, ஆனால் நிறையவே இருக்கும். ஆனால் இருந்தாலும் வந்து லாஸ்ட் வந்து பத்தாது உங்களுக்கு, கை மாத்திரம் பெரிய கையே. இப்போ இந்த சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக இதை வந்து எடுத்து விட்டுக்குருவோம். இதை வந்து ஒரு ப்ளவுஸ் ஒரே அளவு ப்ளவுஸ்க்கு ரெண்டு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணணும். அப்போ அதுக்கு வந்து நான் ரெண்டு விதமாக வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து ப்ளவுஸை போட்டு ஒன்று, டேப்பு போட்டு ஒன்று நான் உங்களுக்கு வந்து எடுத்து காமிக்கிறேன் எப்படின்னு. இப்போ இதை வந்து முதல்ல 1/4 இன்ச்சு, அதாவது உள்ளர 1/4 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. 1/4 இன்ச்சு கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. அடுத்தது வந்து எம்மிங்க்கு வந்து எந்த அளவுக்கு நீங்கள் எம்மிங்க்கு போடுவீங்களோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸை போட்டு காமிக்கிறேன். அடுத்தது வந்து டேப்பு போட்டு அளவு எடுத்து காமிக்கிறேன். இப்போ ப்ளவுஸை போட்டு அளவு எடுத்து காமிக்கிறேன். இப்போ இதுதான் அளவு. கரெக்டாக இந்த ஷோல்டர் இருக்குது பாருங்கள், இந்த அளவு வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இதுதான் அளவு. இப்போ இது வந்து மேலே வந்து இந்த அளவு கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. இது வந்து அளவு, இது வந்து தையலுக்குள்ள அளவு. இப்போ இதை வந்து அப்படியே வந்து திருப்பிடுங்க. இந்த இதை வந்து நல்லா நீட்டாக பிரிச்சுருங்க. பிரிச்சுட்டு இந்த அளவு வந்து எடுத்துருங்க. எங்கே வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குருங்க. லாஸ்ட்டு இங்கே வருது. அப்போ இதை வந்து நல்லா நீட்டாக வந்து எடுத்து விட்டுக்குருங்க. ஆம்கோல் அளவு எங்கே வருது அப்படிங்கிறத வந்து இழுத்து பார்த்துக்குருவோம். ஆம்கோல் அளவு வந்து இங்கே வருது. லாஸ்ட் வந்து நமக்கு வந்து தையலுக்கு வந்து துணி போடணும். இப்போ இது வந்து இதை வந்து நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. மேலே தையலுக்கு எடுத்துருக்கோமே அதுலேருந்து நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ உயரம் வந்து எடுத்துக்கிடுவோம். இப்போ உயரம்னா 3.5 இன்ச்சு, இதுலேருந்து 3.5. இது வந்து ஆம்கோல் உயரம். இப்போ நம்ம எடுத்துருக்கிறது இங்கே லாஸ்ட்டில் இருக்குது. இந்த இதுக்கு மாத்திரம் வந்து தையலுக்கு வந்து நம்ம வந்து துணி போட்டாகணும். இப்போ இந்த மேலே தையலோடு எடுத்துருக்கோமே அதை வந்து வரைஞ்சிக்கிறோங்க. அதை வந்து இதில் வரைஞ்சி இதில் வந்து சேர்த்துருங்க. இப்போ இன்னொரு தடவை வந்து கையை வந்து இழுத்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. அளவு கரெக்டாக நம்ம எடுத்துருக்கோமா அப்படிங்கிறத வந்து அளவு வந்து பார்த்துக்கிறோங்க.
இந்த தையலோட சேர்த்து இங்கேருந்து பாருங்கள் கரெக்டாக வரும். மேலே வந்து பிரிச்சிங்கன்னா தையலுக்கு வந்து மேல் அளவு வந்து தையலுக்கு இதை வந்து அப்படியே மார்க் பண்ணிடுங்க. இதை ஒரு 2 இன்ச்சு அளவுல வந்து அதை அப்படியே வந்து குடஞ்சி வெட்டுறதுக்கான அளவு மார்க் பண்ணிக்கிறோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து ஸ்லீவை கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு கை வந்து குடஞ்சி காமிக்கிறேன். இப்போ இது வந்து சென்ட்ரு வந்து அடையாளப்படுத்திக்கிறேங்க. இந்த அளவையும் வந்து அடையாளப்படுத்திக்கிறேங்க. இப்போ இது வந்து நம்ம 1/4 இன்ச்சு வந்து மடிச்சடிக்கிறதுக்கான அளவு, இதையும் வந்து அடையாளப்படுத்திக்கிறேங்க. இந்த ஆம்கோல் அளவு இங்கே லாஸ்ட்டில் இருக்கு பாருங்கள் தையல், இதையும் வந்து அடையாளப்படுத்திக்கிறேங்க. இப்போ வந்து கை வந்து குடஞ்சிருவோம். நான் கை வந்து வரைஞ்ச பக்கம் குடையில மாற்றி அப்படியே குடையிறேன். இதே மாதிரி. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியல அப்படின்னா இந்த பக்கம் வரைஞ்சி காமிக்கிறேன். லைட்டாக இந்த மாதிரி கொண்டு வந்து இதில் கொண்டு வந்து சேர்த்துறணும். இப்போ இங்கேருந்து கொண்டு வாங்க. எனக்கு கை வாட்டம் அந்த பக்கம் வரல, நான் அதனால கை வந்து இந்த பக்கம் குடஞ்சிருக்கேன். இதை வந்து அடையாளப்படுத்திக்கிறேங்க. இப்போ ஸ்லீவோட வேலை வந்து முடிஞ்சுச்சு. இப்போ முதுகு பகுதி கட் பண்ணிடுவோம். இப்போ கை கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து முதுகு பகுதி வந்து கட் பண்ணிடலாம். இப்போ இதை அப்படியே வந்து ஒரு பக்கம் கை எடுத்துருக்கேன் பாருங்கள், இன்னொரு பக்கம் அப்படியே திருப்பிக்கிறங்க துணியை. இப்போ கிராஸ் இல்லாமல் கரெக்டாக போட்டுக்கிறோங்க. ஃபஸ்ட்டு வந்து நீட்டாக சுருக்கம் இல்லாமல் பார்த்துக்கிறங்க. இப்போ இது வந்து கீழே ஒரு மடிப்பு, அதாவது ஒரு 1/4 இன்ச்சு கீழே மடிக்கிறதுக்கு நேரம் வந்து எடுத்துக்கிறோங்க. இது இல்லாமல் இது லைட்டாக விலகிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. அடுத்தது வந்து இடுப்பு மடிச்சடிக்கிறதுக்கு இந்த அளவு வந்து எடுத்துக்கிறோங்க. இதை வந்து எடுத்துடலாம். இது வந்து இந்த அளவு நீங்கள் சேர்க்கவே வேண்டாம். இது வந்து மடிச்சடிக்கிறதுக்கான அளவு. இதை இப்போ ப்ளவுஸோட உயரம் வந்து நான் ப்ளவுஸ்லேயே காமிக்கிறேன். அடுத்தது தான் வந்து நான் டேப்பை போட்டு அளவு எடுக்கிறேன்னு சொன்னேன். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து திருப்பிக்கிறேங்க. இந்த ஷோல்டருக்கு நேராக இதை வந்து தையலை வந்து இதை வந்து கரெக்டாக இதையும் வந்து இழுத்துக்கிறோங்க, கீழே வந்து இழுத்துக்கிறோங்க. மேலே வந்து தையலுக்கு சேர்த்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ மேலே வந்து தையலுக்கு சேர்த்து மார்க் பண்ணிக்கிடுவோம். அவ்வளோதான் ப்ளவுஸோட உயரம், அவ்வளோதான். ஆனால் இதுக்கப்புறம் வந்து நம்ம கழுத்து அகலம், ஷோல்டர் அகலம்லாம் வந்து நமக்கு வந்து டேப்பு கண்டிப்பாக வேணும். ஏன்னா கழுத்தெல்லாம் வந்து சும்மா குத்து மதிப்பாக எடுக்கக்கூடாது. ப்ளவுஸை போட்டு வரைஞ்சோம்னா அது வந்து ரவுண்டு கரெக்டாக வராது. 2.5 இன்ச்சு கழுத்து, ஒரு 3.25 இன்ச்சு வந்து ஷோல்டரு. இவங்களுக்கு நல்ல பாடி அகலமானதுங்கிறனால நான் வந்து ஒரு 6.25 இன்ச்சுக்கு 6.5 இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து ப்ளவுஸை போட்டு இடுப்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நம்ம உயரம் எடுத்திருக்கோம் பாருங்கள், அதுலேருந்து எடுத்துக்கிடுவோம். இது வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்குள்ள அளவு, இது வந்து ரெடி அளவு, இது வந்து அவ்வளோதான் இந்த ப்ளவுஸோட அளவு. இப்போ இதை வந்து மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுக்கிட்டு நம்ம எடுத்துருக்க ஆம்கோல் உயரம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குருவோம். கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நெக்கும் அதே மாதிரி மடிச்சுக்கிடுவோம். இந்த சென்ட்ரு கீழே இருந்து உயரம் வந்து நெக்கை வந்து அப்படியே மடிச்சுக்கிறோங்க.
இப்போ எவ்வளோ உயரம் வந்து நெக் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குருவோம். 10.5 இன்ச்சு வந்து எடுத்திருக்கோம். 10 இன்ச்சு மார்க் பண்ணுங்கள் போதும். தச்சு திருப்பும்போது கரெக்டாக இருக்கும். இது அப்படியே வந்து நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. நீங்கள் ஸ்கேலை வச்சு நீட்டாக பண்ணிக்கலாம், கொஞ்சம் பொறுமையாக. இதை வந்து அப்படியே வந்து ரவுண்டு போட்டுக்கிறோங்க. இது வந்து ஆம்கோல் ரவுண்டு. இது வந்து நார்மல் வந்து கழுத்துக்குள்ள ரவுண்டு. இந்த ரவுண்டு அப்படியே ரவுண்ட் போட்டுக்கிறோங்க. அவ்வளோதான். ஃப்ரண்ட்டு இது பேக் வந்து இவ்வளோதான். இதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த ரவுண்டு கரெக்டாக வர்ற மாதிரி கட் பண்ணுங்கள். கொஞ்சம் கூட விலகிடாமல் கரெக்டாக கட் பண்ணுங்கள். இப்போ வந்து இதுதான் வந்து நமக்கு வந்து ஆம்கோல் அளவு எடுத்துருக்கோம் பாருங்கள். அதை வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. இங்கே இது வந்து நமக்கு இடுப்பு மடிச்சடிக்கிற அளவுக்கு வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட் பீஸ் வந்து கட் பண்ணிடுறோம். அதாவது முன்பாகம். இதை வந்து கரெக்டாக இந்த மாதிரி கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் இந்த மாதிரி கிராஸ் வருது அப்படிங்கிறத வந்து இழுத்து இந்த மாதிரி இழுத்து பார்த்துக்கிறோங்க. இதை அப்படியே கரெக்டாக போட்டுக்கிடுவோம். இதுக்கு மேலே கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக போட்டுக்கிறோங்க. இப்போ உங்களுக்கு முன்கழுத்து வந்து 6.5 இன்ச்சு. நான் வந்து ஒரு கரெக்டாக அந்த 6.5 இன்ச்சு நேரம் வந்து மார்க் பண்ணிக்கிடுவோம். அந்த 4 இன்ச்சு கீழேருந்து 4 இன்ச்சு நேரம் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இது அப்படியே வந்து கரெக்டாக கிராஸ் இல்லாமல் நேராக வந்து கோடு போட்டுருங்க. இந்த ஜாயிண்ட்டுக்குள்ள பீஸ் வந்து இதில் தான் இருக்குது. லைட்டாக வந்து அப்படியே அதை கரெக்டாக கொண்டு வந்து இதில் வந்து சேர்த்துருங்க. இப்போ இதை எடுத்துருவோம். இதை வந்து கரெக்டாக நேர் பண்ணிக்கிறோங்க. நம்ம வரைஞ்சிருக்கிறது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது வந்து லைட்டாக வந்து நேர் பண்ணிக்கிறோங்க. 1/4 இன்ச்சு குடஞ்சி வெட்டுறதுக்கு இதை மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த கட் பண்ண பீஸில் வந்து மேலே வரைஞ்சதை விட 1/4 இன்ச்சு கீழே இழுத்து மார்க் பண்ணுங்க. இதை வந்து நேர் பண்ணிக்கிறோங்க. இதெல்லாம் வந்து நேர, இதுதான் வந்து நேரு. இதை கரெக்டாக பண்ணிக்கிறோங்க. நீங்கள் வந்து ஸ்கேல் போட்டுக்கலாம். இது வந்து ஃப்ரண்ட்டு ரவுண்டு. இந்த ரவுண்டு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ரவுண்டு போட்டுக்கிறோங்க. இப்போ எடுத்திருக்க உயரம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து ப்ளவுஸை போட்டு பார்த்துக்குருவோம்.
இந்த இருக்கிற டாட் பாயிண்ட்டு கரெக்டாக அதிலிருந்து நான் வந்து பிடிச்சி தைக்கிறது வந்து எனக்கு வந்து துணி வந்து நிறைய நான் பிடிச்சி தைப்பேன். அதனால வந்து நான் இவ்வளோ வந்து வந்து உயரம் வந்து எடுத்துக்கிறேன். இது அப்படியே வந்து உயரம் அப்படியே வந்து வச்சுருங்க. இப்போ ப்ளவுஸில் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து இப்போ டேப்பு போட்டு அளவு எடுத்துக்கிடுவோம். 15 இருக்குது. இப்போ மேலே வந்து அரை இன்ச்சு தையலுக்கு, அரை இன்ச்சு தையலுக்கு. இப்போ இதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு. அப்போ மொத்தம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். 14 இருக்குது. இப்போ நம்ம வந்து கீழே இருக்கிறதோட சேர்த்து வந்து மார்க் பண்ணிக்கிறோம். நல்ல ஹைட்டு வெயிட்டு அவங்க வந்து அதனால இது வந்து இறக்கம் ஜாஸ்தியாக வருது. கரெக்டாக நேர் பார்த்து கோடு போட்டுக்கிறோங்க. இதை அப்படியே எடுத்துடலாம். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து இது ரொம்ப இறக்கம் அப்படிங்கிறதுனால இறக்கம் கீழே இறங்கியிருக்கு. அவங்களுக்கு ப்ளவுஸ் ஆனால் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த ப்ளவுஸு 2.5 இன்ச்சு வந்து எடுத்திருக்கேன். இந்த பக்கம் பட்டிக்கு வந்து 3 இன்ச்சு வந்து எடுத்திருக்கேன். 2 2.75, 3ஓட கொஞ்சம் கம்மியாக ஒரு 2.75 இன்ச்சுக்கு வந்து எடுத்திருக்கேன். இதில் இருந்து லென்த்து வந்து கரெக்டாக 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இதை அப்படியே வளைச்சி இதில் வந்து சேர்த்துருங்க. கிராஸாக கொண்டு வந்து இதில் வந்து சேர்த்துருங்க. இப்போ நம்ம வளைச்சி கட் பண்ணும்போது அதை வந்து கரெக்டாக எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குருவோம். இதான் ஃப்ரண்ட்டு. நம்ம அவங்க ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதை தான் வந்து எடுத்திருக்கோம். இப்போ இதை வந்து கரெக்டாக நேர் பார்த்து நேராக கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இது வந்து 2.5 இன்ச்சு இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குருவோம். இந்த அளவு அதுக்கு தகுந்த நமக்கு 2.5 இல்லை, இது கரெக்டாக இங்கே இருக்குது 2.5. அதுக்கு நேராக வந்து கட் பண்ணிக்கிடுவோம். ப்ளவுஸில் வந்து என்ன உயரம் இருக்கோ அதை வந்து குறைக்க வேண்டாம். இது வந்து கைக்கு வந்து போடுறதுக்கான ஆம்கோல் ஜாயிண்ட். இதில் வந்து 2 பிட்டு இருக்குது. இதை 4ஆக மடித்து ஜாயின் போட்டுக்கலாம். இப்போ வந்து சென்ட்ரு, இப்போ அதை கரெக்டாக நம்ம டாட் பிடிக்கிற சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. இப்போ எவ்வளோ தள்ளி இருக்கோ அதை அப்படியே வந்து கரைச்சி எடுத்துடலாம். இப்போ அளவு ஃபுல்லாக நமக்கு வந்து குறைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இது வந்து 1.5 இன்ச்சு கணக்கு பார்த்து இதில் வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. டாட் பாயிண்ட்டுக்கு இந்த லென்த் வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ அவ்வளோதான். இதில் வந்து இப்போ கீழே இப்போ வந்து அளவு பார்ப்போம் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. இப்போ தையலுக்கும் அதுக்கும் எவ்வளோ இருக்குது, நான் வரைஞ்சதுக்கும் கட் பண்ணதுக்கும் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குருவோம். 14.5 இன்ச்சு இருக்குது. கரெக்டாக தைச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து 13.5 13.75 தான் வரும். இப்போ இது வந்து பட்டி வந்து கட் பண்ணிக்கலாம். இதில் வந்து 2 பீஸ் இருக்குது பாருங்கள். இது ஒரு பட்டி தாராளமாக வரும். அதே மாதிரி இது ஒரு பட்டி வரும். அளவு பட்டி வந்து இதுதான் எடுக்கணும், இந்த வளைவு இருக்கிறதுனால.
இப்போ பட்டியை உங்களோட பட்டியை வந்து நான் அளவு காமிக்கிறேன் எவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னு. இந்த இருக்குது பாருங்கள் பட்டி, ரொம்ப பெண்டெல்லாம் இல்லை. அவங்களுக்கு வந்து ஒரு 3 இன்ச்சு தான் பட்டியே இருக்குது. அப்போ நமக்கு வந்து 4, 4.5 இன்ச்சு, 4.25 இன்ச்சுக்கு வந்து வந்து துணி வேணும். மேலே அரை இன்ச்சு கீழே அரை இன்ச்சு தையலுக்கு போக மீதி வந்து நமக்கு வந்து 3, 3.25 இன்ச்சு வரணும். கரெக்டாக 5 இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை வந்து லைட்டாக மடிச்சுக்கிறங்க. தையலுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு இந்த இருக்கு பாருங்கள். இதை வந்து மடிச்சுக்கிறங்க. இது வந்து தையலுக்கு அதே மாதிரி மடிச்சு இதை மார்க் பண்ணிக்கிறங்க. இப்போ இதை வந்து மேலே அரை இன்ச்சு எடுத்துருங்க. இப்போ இந்த மடிப்பு போக பட்டி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து டேப்பில் வந்து அளவு எடுத்து பார்த்துக்கிறங்க. இப்போ மொத்தம் வந்து பாருங்கள் 4 இருக்குது. கீழே சேர்த்து கீழே வந்து தையலுக்கு போக மேலே தையலுக்கு போக கரெக்டாக நமக்கு வந்து இதில் வந்து 2 கிளாத் இருக்குது. இப்போ இதில் வந்து 2 கிளாத் இருக்குது. இப்போ இது மேலே வச்சது அப்படியே நம்ம வந்து இந்த மாதிரி இதை வச்சு நான் இதை வந்து தைக்கிற வீடியோ பாரு. இப்படியே வந்து மடிச்சிருங்க. மடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா பட்டி வந்து நேராக உங்களுக்கு வந்து இந்த அளவு வந்துடும். எக்ஸ்ட்ரா உள்ளதை நம்ம வந்து கரைச்சி விட்டுக்கலாம். அளவு பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ப்ளவுஸ் வந்து முடிஞ்சுச்சு. இப்போ அதை அதில் கரெக்டாக எடுத்து வச்சுருங்க. இது வந்து